அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிற பயிர் பார்த்திங்க அப்படின்னா அறுபதாங்குருவைங்கிற நெல் ரகம். இது நம்ம நடவு செஞ்சது அக்டோபர் 18ஆம் தேதி வந்து நம்ம நெல்லை முளைக்கட்டி அள்ளி வச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி ஆயிடுச்சு. 60 நாளில் நம்ம வந்து கருது வந்துருச்சு. இன்னும் ஒரு 20 நாளில் பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடையே வந்துருங்க. 20 நாளுங்கிறது அதிகம். எல்லாம் பால் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கருதாக இருக்குது. உயரம் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக 4 அடி உயரம் வந்துருச்சு. நம்ம விதைக்காக வந்து ஒரு 20 ரகம் வந்து நெல் இதில் வந்து நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போ முதல்ல நடவு செஞ்சதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அறுபதாங்குருவை பயிர் தான் வந்து இப்போ முதல்ல கதிர் வந்திருக்கு. இப்போ எல்லாத்துலேயுமே மணி பிடிச்சிருக்கு. 3 வருஷம் வந்து அறுபதாங்குருவை நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போ எல்லாமே பால் பிடிக்கிற கட்டத்தில் வந்து இருக்குது. இது பொங்கலுக்கு முன்னாடியே நமக்கு வந்து அறுவடை ஆயிரும். இதை பெருசாக பூச்சி பிரச்சனை அப்படின்னு எதுவும் இல்லை. இது பராமரிப்பு செலவும் எதுவும் இல்லை. நம்ம விதைக்காக மட்டுமே, ஏன்னா விதை வந்து இன்றைக்கி பாரம்பரிய விதைகளில் வந்து மற்ற ரகம் வந்து கலந்து கலந்து அப்படி வந்துடுது. அதனால் விதை உற்பத்திக்காக நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நடவு செஞ்சுருக்கிறோம். அறுபதாங்குருவைக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருங்குருவை இருக்குது. அந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம நடவு செஞ்சுருக்கிறோம். நன்றி, வணக்கம்.